வாங்கத்த. என்னடா கமலி டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ? அப்படிலாம் ஒன்றும் இல்லத்த, உள்ள வாங்க.
வாங்கம்மா உட்காருங்க.
சூர்யா, இன்னுமா ஒர்க் முடியல? இவ்வளோ நேரம் வேலை தான் பார்த்துட்டு இருந்தியா? ரெஸ்ட் எடுக்கலையா?
அவ்வளோதாம்மா, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, முடிச்சுட்டு நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ம் சரிடா. கீழே நம்ம சொந்தக்காரங்க கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு உங்களுக்கு கல்யாணம் நடந்தது இப்போதான் தெரியுமா, அதனால தான் இன்னைக்கு உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்காங்க. ரெண்டு பேர் வாங்க, போய் அவங்கள கீழே பார்த்துட்டு வந்துடலாம்.
ம் சரிம்மா, பார்த்துட்டு வந்துடலாம்.
கமலி நீ வாடா, கீழே போயிட்டு வந்துடலாம். ஆ சரி அத்தை, வர்றேன். இவதான் என் மருமக, பேரு கமலி. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களாம் நல்லா இருக்கோம்மா.
ஏன் எல்லாரும் நின்றுட்டு இருக்கீங்க? உட்காருங்க, காஃபி கொண்டு வர சொல்கிறேன், குடிக்கலாம்.
காஃபியெல்லாம் நாங்கள் வந்ததுமே உங்கள் அம்மா கொடுத்துட்டாங்கப்பா. நாங்கள் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு போகலான்னு தான் இருக்கோம்.
ஓ அப்படியா?
ஆமாப்பா, உங்கள் அம்மா தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க கல்யாணம் எப்படி தெரியுது எப்படி நடந்துருச்சுன்னு. அதனால தான் உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். பொண்ணு பார்க்கறதுக்கு அழகா மங்களகரமா லட்சணமா இருக்கா பத்மா. அம்மா பத்மா, பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் ஜோடி பட்டம் அருமையா இருக்கு. எங்க கண்ணே பட்டம் போல இருக்கு. என்ன கண்ணு பற்றும் போல இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஏற்கனவே கண்ணு பட்டுருச்சு, பிள்ளைங்களுக்கெல்லாம் சுத்தி போடு பத்மா. ஆமா, வந்தவங்க எல்லாருமே அப்படிதான் சொன்னாங்க. கமலியும் சூர்யாவும் பார்க்க அருமையா இருக்காங்க, ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. நானே அவர் சுத்தி போடணும்னு தான் நினைச்சிக்கிட்டு இருந்தேன். நான் அப்புறமா சுத்தி போட்டுறேன், நீங்க வேற சொல்லிட்டீங்கல்ல. என்னவே என்னமோ நான் ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்குன்னு சொன்ன மாதிரி என்னையும் எப்படி பாக்குறான்? சொன்னவங்க அங்கிட்டு இருக்காங்க, அவங்கள பார்க்க வேண்டியதானே. இவன் பார்த்தாலே பயமா இருக்கு. அம்மா, நாங்க வரும்போது பூ வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அந்த பூ எடுத்து சூர்யா கையில கொடு, கொடுத்து உன் மருமக தலையில வச்சு விட சொல்லு. ஐயோ, மறுபடியும் நம்மளே பாக்குறானே. என்னடா பேசுறதெல்லாம் அவங்க பேசுறாங்க, என்னையும் ஏன்டா பாக்குற? இந்தப்பா சூர்யா, இந்த பூவை கமலி தலையில வச்சுடு. என்ன இவன் பூவை எப்படி பார்த்துட்டு இருக்கான்? வாங்கி வச்சு விடுவானா?
பூ வச்சு விடுறேன், திரும்ப.
சரி பத்மா, நாங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நாங்களும் கிளம்புறோம். என்ன காவேரிக்கா உடனே கிளம்புறேன்னு சொன்னீங்க, டீ மட்டும் தானே குடிச்சிங்க. இருங்க, சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டு போயிருவீங்களா ஒரு வழியா? பத்மா நேரம் இல்லை, வீட்டுக்கு போகணும். இன்னொரு நாள் வந்து ஆறாமரை சாப்பிட்டு போகிறோம், சரியா? ம் சரிக்கா, இன்னொரு நாள் வந்தால் கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் போகணும், சரியா? கண்டிப்பாக பத்மா, கல்யாண விருந்து வைப்பல்ல, கண்டிப்பாக அன்னைக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகிறேன். ம் சரிக்கா, நீங்கள் வந்ததுல தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். பத்மா நாங்கள் கிளம்புறோம், நேரமாயிடுச்சு. ம் சரிக்கா, போயிட்டு வாங்க. தம்பி போயிட்டு வரேன்ப்பா. கமலி போயிட்டு வரேம்மா.
ஆ போயிட்டு வாங்க.
ம் போயிட்டு வரேம்மா.
எதுக்கு என்ன இப்படி பார்த்துட்டு இருக்க? வந்தவங்களாம் கிளம்புறேன்னு சொல்றாங்க பாரு.
ம் போயிட்டு வரட்டும்.
ஏய், உனக்கிட்ட தான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவங்கள பார்த்து பேசு.
பரவாயில்ல, நான் உங்களை பார்த்தே பேசுகிறேன்.
கடவுளே.
நாங்கள் போயிட்டு வரோம். ஆ போயிட்டு வாங்கக்கா.
ம் சரிம்மா.
இல்லை வேலைன்னு வேலையே பார்த்துட்டு இருக்காம கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுடா.
சரிம்மா, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, முடிச்சுட்டு நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ம் சரி, நான் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்புறம் வந்து கூப்பிட்றேன்.
ம் ஓகேம்மா, நான் ரூமுக்கு போறேன்.
கமலி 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 கமலி, என்னாச்சுடா? அத்தை என்னடா நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ என்னடா அமைதியாவே இருக்க? ஆ அது வந்து ஒன்றும் இல்லை சும்மாதான். என்னத்தை நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் அவங்க வந்தாங்கன்னா நீ கூப்பிட வந்தேன். போ போய் நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. இல்லை பரவாயில்ல, நைட்டு சாப்பாடுக்கு உங்க கூட சேர்ந்து நானும் ரெடி பண்ணுறேன். அதான் ஒன்றும் வேண்டாம், நீ போ, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ. என்னது மறுபடியும் ரூமுக்கா? ம் இனிமேல் தனியாக அவர் கூட ரூமில் இருக்கவே கூடாது. அது போல நம்ம அத்தை கூட சமையல் கட்டிலே இருந்துடலாம். ம் வேண்டவே வேண்டாம், என்னால மறுபடியும் உதட்ட காயம் பண்ணிக்க முடியாது. அதான் கமலி என்ன யோசிச்சுட்டு இருக்க? போ போய் ரெஸ்ட் எடு. இல்லை பரவாயில்ல, நான் உங்க கூட உங்களுக்கு கிச்சனில் ஹெல்ப் பண்ணுறேன். ம் சரிம்மா வா. என்னடா அது, அவங்கெல்லாம் சேர்ந்து பூ வச்சு விடுன்னு சொன்னாக்கள உடனே வச்சு விட்டுட்டாரு. இவரை புரிஞ்சிக்கவே முடியலையே. நேற்று வரையும் டெரர் பீஸ் மாதிரி இருந்தாரு, மதியத்துலேருந்து வேற மாதிரி நடந்துக்கிறாரு. கடவுளே, சுத்தமாக இவரை பற்றி புரிஞ்சிக்கவே முடியல. எப்படியோ என்னை ஏற்றுக்கிட்டா சரிதான்.
ஏக்கா.
என்னடா?
என்னக்கா வெயில் இப்படி அடிக்குது, அப்பா கையால சாப்பிட்டதெல்லாம் வியர்வையா போகுது.
நீ மட்டும்தான் வெயில்ல நிக்கிற பாரு, நான் ஏசில இருக்கேன். நூறு டிகிரி வெயில் அடிச்சாலும் அப்படியே அசையாம கெத்தா நிக்கணும்டா.
சரி, நீ ஏற்கனவே நல்ல கலரு, அப்படியே கருத்தாலும் கொஞ்சம் தான் கலர் டல்லா தெரிவேன். ஆனா நான் அப்படியா, என்னைக்காவது ஒரு நாள் தான் நல்லா தெரிவேன். அதுவும் இது மாதிரி வெயில் வரும்போது மூஞ்செல்லாம் கருக்கழிச்சு போன மாதிரி ஆயிடும்.
ஆமாண்டா, அதுவும் சரிதான். கொஞ்சம் தள்ளியே உட்காரு, அப்புறம் கிரீன் கலர் சாரி கிரே கலர்ல மாறிடும்.
அக்கா நீ ஏன் இப்படி நக்கல் பண்ற பத்தியா?
அக்கா நக்கான கொஞ்ச நேரம் அமைதியா போலாம் மாமா, வாடா. உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா வேண்டாமா?
ஐஸ்கிரீம்
அமைதியா போலாம் மாமா வந்தீங்கன்னா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன்.
மெய்யாலுமாவா?
ஆமாண்டா.
சரிக்கா, நம்ம தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் தலையிடுறோமோ?
ஏண்டா என்னாச்சு உனக்கு? நைட்ல இருந்து இதே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க.
இல்ல, நம்ம தேவையில்லாத பிரச்சனைகளால தலையிடுறதுனால இந்த உலகத்துக்கு நம்ம தேவையில்லாத ஒண்ணுன்னு யாராவது நம்மளை போட்டு தள்ளிட்டா என்னக்கா பண்றது?
யாரு நம்ம தேவையில்லாதவங்களா? போட, அப்படியே யாராவது கொலை பண்ண வந்தாலும் என்ன, நல்ல விஷயத்துக்கு சாகிறது தப்பு இல்லையே.
அக்கா, நான் என்ன நல்லது கெட்டது எதுவுமே பார்க்கலையே.
ஏய், என்னடா சொல்ற?
ஆமாக்கா, இந்த கல்யாணம் குழந்தை அதைத்தான் சொல்றேன்.
நீ அதை சொல்றியா? அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப என்ன நான் மட்டும் நாலு கல்யாணம் பண்ணிட்டு அஞ்சாவது கல்யாணத்துக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்?
அக்கா, நீ ஒரு லட்சியத்தோட இருக்கக்கா கல்யாணம் பண்ண வேண்டாம்னு. ஆனா நான் அப்படியா?
நீயுமே லட்சியத்தோட தானடா இருக்கேன்.
என்ன சொல்ற? நான் என்ன லட்சியத்தோட இருக்கேன்?
ஆமாண்டா, எனக்கு கல்யாணம் ஆனாதானே நீயும் கல்யாணம் பண்ணிக்கணும் ஒரு லட்சியத்தோட இருக்க.
ஆமா ஆமா, ஆனா நீ தான் தம்பி கல்யாணம் பண்ணாம இருக்கானே நம்ம கல்யாணம் பண்ணிக்கவேன்னு பண்ற மாதிரி இல்லையே.
சாரிடா தம்பி, not interest.
அட போக்கா, உன்னால வேதா பார்த்தா தினம் தினம் கஷ்டப்படுறாரு.
என்னடா சொல்ற? அவர் என்னைக்கு தான் கஷ்டப்படாம இருக்கிறாரு? எப்ப பார்த்தாலும் என் கல்யாணத்தை பத்தி பேசிட்டு யோசிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அதை பத்தி பேசிக்கிட்டே இருந்தா நான் கல்யாணம் பண்ணிக்க வேணாம்.
நீ எங்க ரெண்டு பேருக்குமே இறக்கப்பட மாட்டேல்ல. நேத்து நம்ம வீட்டுல ஒரு விஷயம் நடந்துச்சு தெரியுமா உனக்கு?
என்ன நடந்துச்சு?
அங்க பாருக்கா, கிரீன் சிக்னல் வந்துருச்சு. அப்படியே ஒரு ஓரமா நிழல்ல நிப்பாட்டி என்னன்னு சொல்றேன்.
எங்கேயாவது ஓரமா நிப்பாட்டணும். உனக்கு நான் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொன்னல, வா ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போறேன்.
ஏய் அகி, நானும் முதல்ல இருந்து பாத்துட்டு இருக்கேன். அங்க யார் பாத்துட்டு இருக்கா? ஓ, அங்க ஒருத்தவங்க ஸ்கூட்டில நிக்கிறாங்கல்ல, அவங்களதான் பார்த்தேன். அவங்கள ஏன்டா நீ பாக்குற? பார்க்க நல்லா லட்சணமா அழகா இருந்தாங்கடா. எங்க அம்மா மாதிரி மங்களகரமான முகம். ஓ அப்படியா? அப்புறம் அவங்க எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்கும்னு என் மனசு சொல்லுதுடா ரவி.
அண்ட உன் மனசுல தீய வைக்க. இந்த பொண்ணு யாருன்னே தெரியாது. பார்த்தா எப்படியும் இருபத்தி நாலு வயசு இருக்கிற மாதிரி தோணுது. பின்னாடி ஒரு பையன் வேற இருக்கான். கல்யாணம் வேற முடிஞ்சிருச்சான்னு தெரியல. நீ வேற ஏன்டா தேவையில்லாத கற்பனையெல்லாம் வளர்க்குற?
வா, அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி அந்த பொண்ணு யார் என்னன்னு விசாரிப்போம்.
அது சரி, எனக்கு கண்டிப்பா செருப்படி வாங்கி கொடுக்காம விட மாட்டேன் நீ, அப்படிதானே? நான் மட்டும் எதுவும் பேசக்கூடாது, உடனே எதுவுமே கேட்காத மாதிரி திரும்பிக்க வேண்டாம். சரி, காரை எடுத்து தொலை, அந்த பொண்ணு எங்க போறான்னு தான் பாப்போம். டேய் நில்லுடா, விட்டா நீ அவங்களோட போய் அங்க உட்காந்து பேசுவ போல இருக்கு.
ஏய், எனக்கு அவங்கள பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்டா.
டேய் இங்கே நிப்போம், அவங்க பேசுறத நமக்கு கேட்கும், நம்ம இங்கே இருந்து ஒட்டு கேட்கலாம்.
ஏய், இந்த ஐடியாவும் நல்லா இருக்கே.
நீ ஒரு முடிவு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம பண்ற வேலை மட்டும் அபி அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சு என்ன ஆகும் தெரியுமா?
மூத்த வாயை மூடிக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா அண்ணனுக்கு தெரியாது.
உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு ரெண்டு ஐஸ்கிரீம் கொண்டு வாங்க, வெண்ணிலா ஃப்ளேவர். வேற எதுவும் வேணுமா மேம்? வேற எதுவும் வேண்டாம், ரெண்டு ஐஸ்கிரீம் மட்டும் போதும். ஓகே மேம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, எடுத்துட்டு வரேன். ம் ஓகே. ஏய், அங்கே வேடிக்கை பார்த்தது போதும், இப்போ சொல்லு, உன் பிரச்சனை தான் என்ன?
இப்ப நான் உன்கிட்ட சொல்றத நான் தான் உன்கிட்ட சொன்னதை நீ வேதா பக்கத்துல சொல்லக்கூடாது, சரியா?
சொல்ல மாட்டேன் கதிரு, என்னன்னு சொல்லு.
நேத்து உனக்கு ஒரு சம்மந்தம் வந்துச்சு.
எனக்கா? அடப்பாவீங்களா, எனக்கே தெரியாம எப்படா சம்மந்தம் பண்ணீங்க?
நல்ல வேளை ரவி, இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகல. அக்கா, முதல்ல நான் சொல்றதை கேளு.
சரிடா, என்ன சொன்னாங்க?
அது உனக்கு இருபத்தெட்டு வயசு ஆயிடுச்சு. இதுக்கு மேல முத கல்யாணம் பண்றதுக்கு மாப்பிள்ளை கிடைக்கிறது கஷ்டம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுக்கு ரெண்டு பிள்ளைங்க. அவன் பொண்டாட்டி பிரசவத்துல சன்னி இழுத்து செத்துட்டா. இந்த அஞ்சு வருஷமா குழந்தைங்களையும் பாத்துக்கிட்டு வேலைக்கும் போயிட்டு இருக்கான். ரொம்ப கஷ்டப்படுறான் அந்த பையன். அதான் அந்த பையனோட அம்மா ஒரு பொண்ணு இருந்தா பாருங்களேன்னு சொன்னாங்க. அந்த பையன் ரொம்ப நல்லவன். உன் பொண்ணுக்கு அந்த பையன் சரியா வருவான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி தர்றீங்களா அப்படின்னு கேட்டாருக்கா. அப்பாவுக்கு ரொம்ப சங்கடமா போச்சு.
இது சங்கடம் பண்ண என்ன இருக்கு கதிரே, அவரும் மனுஷன் தானே. அவரோட ரெண்டு பிள்ளைங்களும் அவர் மட்டும் தனியா வளர்க்கணுமே அப்படின்னு நினைச்சு அவங்க அம்மா இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கிறாங்க. இதுல அவங்க மேல எந்த தப்பும் இல்லையே கதிரே. எனக்கு மேரேஜ் பண்றதுல விருப்பம் இல்லை. ஸோ யார் வந்து கேட்டாலும் ரிஜெக்ட் தான்.
அக்கா, உனக்கு வருத்தமா இல்லையா? உன்னை ரெண்டாவதா கல்யாணம் பண்ண கேக்குறாங்கக்கா.
ஆனா அதுல எல்லாம் எந்த ஒரு வருத்தமும் இல்லடா எனக்கு. நம்ம ஆர்டர் பண்ண ஐஸ்கிரீம் காணோம், அஞ்சு நிமிஷம்னு சொல்லிட்டு போனா அந்த பொண்ணு.
கொஞ்சம் கூட எதை பத்தி உனக்கு கவலையே இல்லை. ம்
ஏன்டா கதிரே,
சொல்லுக்கா.
என்னோட ரொம்ப வயசான மாதிரியா தெரியுறேன்?
இல்லக்கா, நீ எங்க தேவதை, தேவதைக்கு வயசாகுமா?
உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா, மகளென வளர்க்கிறார் இவன் உயரம் குறைந்தால் தாயடா, இவனின் அன்பை அளந்திட எந்த மொழியும் இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே ஆனானே, தம்பி என்று நிலைய கடந்து போனானே போனானே.
அது சரி, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு கேட்பேன், இதே சொல்றியான்னு பாப்போம்.
சொல்லுவேனே.
ஏடா பாசமலரே, ஐஸ்கிரீம் வந்ததும் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பலாமா? அப்பா நமக்காக சமையல் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு.
எங்கக்கா இன்னும் தான் ஐஸ்கிரீம் இல்லையே.
ஏய், நீ ஐஸ்கிரீம் கேக்குறியா இல்ல வந்துட்டு போன பொண்ணை கேக்குறியா?
உங்களுக்கு வயசு இருபத்தெட்டு, இன்னும் கல்யாணம் ஆகலையாண்டா ரவி.
ஆனா இருபத்தெட்டு வயசுன்னு சொன்னா சத்தியமா நம்ப முடியலடா. இருபத்தி நாலு வயசுன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா பார்க்கவும் வயசான மாதிரி தெரியல.
ஆமா, சீக்கிரமே இவங்களை எங்க வீட்டு மருமகளை அழைச்சிட்டு போகணும். முதல்ல இவங்களை பத்தி அம்மா கிட்ட சொல்லணும் ரவி.
சரி, நல்லது நடந்தா சந்தோஷம் தான்.
சரி வா, போயிட்டு ஆபீஸ் வேலையை காட்டலாம்.
நீ மேரேஜ் லைஃபுக்கு தகுதி இல்லாதவன் அபி. இந்த பிசினஸ் தான் உனக்கு எல்லாமே. சோ அது கூடவே நீ குடும்பம் நடத்து. இனிமே இந்த ரிலேஷன்ஷிப் நமக்கு தேவையில்லை, பிரிஞ்சிடலாம். என்ன நீ ஒரே குஷியா இருக்க மாதிரி இருக்கு? குஷியா இருக்கேனா? அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லையே காவியா, எப்பவும் போலதான் இருக்கேன். என்ன என்னை பார்த்தா என்ன அவ்வளவு ஜாலியா இருக்க மாதிரியா தெரியுது? பொய் சொல்லாதீங்க நீ. நீங்க சந்தோஷமா இல்லாமலாம் உங்க கண்ணமெல்லாம் செவந்து போயிருக்கு. அட அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை காவியா, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். நீ பொய் சொல்லாதீங்க நீ. அம்மா சொன்னாங்க அண்ணே உங்க தலையில பூ வச்சு விட்டாராம், அந்த சந்தோஷத்துல தானே இருக்கீங்க. காவியா, உங்க அண்ணன் பண்ண விஷயம் சந்தோஷப்படுற விஷயமா அது ஆச்சரியப்படுற விஷயம்? உங்க அண்ணன் போய் என் தலையில பூ வச்சு விட்டாரு, அதுவே பெரிய ஆச்சரியம் தான். அதுவும் சரிதான் நீ, இருந்தாலும் அண்ணன் உங்க தலையில பூ வச்சுட்டதுனால உங்களுக்கு ஹாப்பி தானே? ம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்க அண்ணன் போய் என் தலையில பூ வச்சு விட்டுருக்காருல. நீ அதெல்லாம் அண்ணன் போக போக மாறிடுவார். நீ மாறுறாரா இல்ல அவருக்காக நம்ம தான் மாறுற மாதிரி இருக்குமான்னு தெரியல. ஆமா, உங்க அண்ணன் உண்மையுமே மனுஷன் தானா இல்ல ரோபோட்டா? என்ன நீ நீங்க இப்படி எல்லாம் கேக்குறீங்க? காவியா, உங்க அண்ணன் சிரிச்சே என்னால பார்க்க முடியல, அதான் கேட்டேன். நான் சிரிப்பாரு சிரிப்பார், நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்க. ஆமா நீ நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஎஸ்சி ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வீக் எக்ஸாம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் எம்எஸ்சி பண்ணணும். எந்த ஊர்ல நீ? ஏன் உனக்கு தெரியாதா? உண்மையாவே தெரியாது. நீ எந்த ஊர்ல? கோயம்புத்தூர். ஓ கோயம்புத்தூரா? அப்ப நல்லதுதான். நீ ஏன் காவியா? கோயம்புத்தூர்ல அண்ணனுக்கு சொந்தமா ரெண்டு ஆஃபீஸ் இருக்கு. அங்கேயும் அடிக்கடி போவாரு. இனிமே அங்கதான் போய் செட்டில் ஆக போறாரு. ஏற்கனவே ஒரு வீடு அங்க கட்டியாச்சு. ஓ அப்படியா? எனக்கு தெரியாது காவியா. இனிமே உங்களுக்கு காலேஜ் போக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ம் ஆமா. ஆனாலும் என்ன நீ என்னன்னு சொல்லுங்க. இருந்தாலும் நான் அங்க போயிட்டேன்னா உன்னை அத்தையெல்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணுவேனே. இதெல்லாம் ரொம்ப ஓவர். அதான் உங்க கூட அண்ணன் இருப்பார்ல, அப்புறம் என்ன? யாரு உங்க அண்ணனா? ம் நல்லா இருக்கு. அவர் மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டாரு. அவரோட அங்க போயிருந்தானா அப்படி ஜாலியா இருக்கும் பாரு. அண்ணி, எங்க அண்ணனுக்கு கோவம் ஜாஸ்தி தான், நான் ஒத்துக்கிறேன். ரொம்ப கோவப்படுவாரு. ஆனா பாசம் வச்சுட்டாருன்னு வைங்களேன், நீங்க கோவப்பட்டு அவர் விரட்டியே விட்டாலும் அவர் உங்களை விட்டு போக மாட்டாரு. வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் அவர் மாறி உங்க பின்னாடியே சுத்தி சுத்தி வராரா இல்லையான்னு. அப்படியா? சரி பாப்போம். ஆமா, உனக்கு எப்போ ரிசல்ட்? நாளைக்கு தானே எனக்கு ரிசல்ட். சரி, ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் எந்த காலேஜ்ல சேருவ? இல்ல நீ அதை அண்ணன் தான் முடிவு பண்ணுவாங்க. ஸ்கூலும் அண்ணன் தான் சேர்த்து விட்டாங்க, காலேஜும் அண்ணன் தான் சேர்த்து விடுவாங்க. ஓ அப்படியா? இல்லைன்னா நீயும் கோயம்புத்தூர்ல காலேஜ் சேர்ந்துக்கோவே, எங்களோட சேர்ந்தா நீ அங்கேயே தங்கிக்கலாம்ல. ஐ, இதுவும் நல்ல ஐடியாவே இருக்கே. ரிசல்ட் வரணும், நீ நம்ம அண்ணன் இதை பத்தி பேசுவோம். என்ன காவியா, நீ இன்னும் உங்க அண்ணியை விடாம பேசிக்கிட்டே தான் இருக்கியா? ஆமா, எங்க அண்ணிக்கிட்ட நான் பேசக்கூடாதா? இன்னும் ஒரு நேரம் காலம் இல்லையா? பகல் பூரா படுத்து தூங்குற, நைட்ல எப்படி உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்க. போ, இந்த பாலை குடிச்சிட்டு போய் தூங்கு. ஆமா, உடனே எல்லாம் குடிக்க முடியாது, கொஞ்சம் நேரம் ஆகட்டும், நான் அப்புறம் குடிக்கிறேன். ஆறுனதுக்கு அப்புறம் பச்சை தண்ணியா குடிக்கிறதுக்கு நீ பச்சை தண்ணியாவே குடிச்சிடலாம். கமலி, சூர்யா எங்கடா? சாப்பிட்டதுமே ரூமுக்கு போயிட்டாரு அத்தை. நானும் காவியா மட்டும்தான் இங்க உட்காந்து பேசிட்டு இருந்தோம். சரிடா, உனக்கும் சூர்யாவுக்கும் பால் கிச்சன்ல எடுத்து வச்சிருக்கேன், நீயும் குடிச்சிட்டு அவனுக்கும் கொண்டே கொடுடா. சரி அத்தை, நான் எடுத்து கொண்டே கொடுக்குறேன். அண்ணி பாய், குட் நைட். ம் குட் நைட் காவியா. அத்தை குட் நைட். அத்தை குட் நைட்டா. போ போய் தூங்கு. ஏமா அப்படி பண்ற? நானும் அண்ணி கொஞ்ச நேரம் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்பம்போது வந்து அண்ணியை ரூமுக்கு போ ரூமுக்கு போன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. அதெல்லாம் நான் சொன்னா உனக்கு புரியாது. இந்த பால் இதை போய் குடிச்சிட்டு ஓ ரூம்ல தூங்கு. நேற்று மாதிரி எங்க ரூம்ல வந்து படுத்து தூங்காம. ஆமா, நாங்க வந்து படுத்ததுனால உனக்கு அப்பாவுக்கு டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சா என்ன? செருப்படுதுன்னு வையே, வர வர உனக்கு வாய் ரொம்ப நீண்டு போச்சு. ஏய் இந்தாடி, இந்த பாலை வாங்கி குடிச்சிட்டு போ. மதியம் நடந்ததை நினைச்சாவே ரூம்குள்ள வர பயமா இருக்கு. ஐயோ, நைட் இவன் கூட தான் தூங்கணும்.
என்ன வந்துட்டு அங்கே நின்று என்னைய பார்த்துட்டு இருக்க? ஏன் கதவு தண்ணி நான் வரக்கூடாதுன்னு சொன்னேன்னா என்ன?
இல்ல அது வந்து அத்தை பால் கொடுக்க சொன்னாங்க உங்களுக்கு.
அந்த டேபிள் மேல வை.
ம், கையில வாங்கினா என்ன குறைஞ்சா போயிடுவான்?
என்ன ஏதோ முணுமுணுக்கிற மாதிரி இருக்கு?
ஒண்ணும் இல்லையே, சூடு ஆடுறதுக்குள்ளேயும் குடிச்சிருங்கன்னு சொன்னேன்.
எனக்கு குடிக்க தெரியும், நீ வச்சுட்டு உன் வேலையை பாரு.
ரொம்ப தான். நான் நான் குளிக்க போறேன்.
ஓ புளி, அதையும் ஏன் கேட்டுட்டு இருக்க?
உங்ககிட்ட ஒன்றும் பர்மிஷன்லாம் கேட்கல, குளிக்க போறேன். உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமான்னு கேட்டேன், எடுத்து கொடுத்துட்டு போலாமேன்னு.
அது மாதிரி நீ ஏன் எனக்கு எல்லாத்தையும் பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தா? ஒண்ணு எங்க அம்மா பண்ணுவாங்க, அவங்க இல்லைன்னா நானே பண்ணிப்பேன். யாரோட ஹெல்ப்பும் எனக்கு தேவையில்லை.
ரொம்ப தான் ஓவரா பண்றான். இவன்கிட்ட கேட்டதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாம்.
நான் போகும் வழியெல்லாம் ஒளி வீசினாய், என் உலகெங்கும் அழகாக நிறம் பூசினாய்.
உன்னாலே உயிர்த்தேனே உயிர்.
என்ன இப்படி இருக்கிறா? என்னையே கவுத்துருவா போல இருக்கே. அவள்கிட்ட பேசலாமா? ஓய், இங்க என் பக்கத்துல வா.
என்ன எதுக்கு கூப்பிட்றான்னு தெரியலையே.
என் பக்கத்துல வான்னு தான் சொன்னேன், எந்திரிச்சு நின்னு நான் சொன்னேன். உட்காரு. உன்னை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது, யார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்க விருப்பமும் இல்லை. அதான் உன்கிட்டயே கேக்குறேன், சொல்லு.
பேர் கமலி, பிஎஸ்சி ஃபைனல் இயர், கோயம்புத்தூர்ல படிக்கிறேன்.
ம் பரவாயில்ல, நம்ம அங்கதானே செட்டில் ஆக போறோம். ம் அப்புறம் மேல சொல்லு.
எனக்கு ஃப்ரெண்டுன்னு சொன்னா கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அம்மா அப்பான்னா ரொம்ப பிடிக்கும். அம்மா அப்பா தான் எல்லாமே. விட்டா பேசிக்கிட்டே இருப்பேன், நல்லா வாயடிப்பேன். அப்புறம்
ம் என்ன சொல்லு.
இனிமே நீங்க தான் எனக்கு எல்லாமே. வீட்டில் உங்களை பத்தி சொன்னாங்க.
இன்னும் ரெண்டு நாள்ல நம்ம கோயம்புத்தூர் போக போறோம், சரியா?
ம் சரிங்க. நாளைக்கு காவியாவுக்கு ரிசல்ட்டு.
தெரியும்.
காவியாவை எங்க காலேஜ் சேர்க்கலான்னு இருக்கீங்க?
இல்ல, இன்னும் முடிவு பண்ணல. நாளைக்கு ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிக்கலாம்.
அவளையும் கோயம்புத்தூர் காலேஜ்லயே சேர்த்துட்டா நம்ம கூடயே தங்கிப்பாள்ல. அப்புறம் எனக்கும் தனியா இருக்கிற ஃபீல் வராது இல்லைங்க.
ஏன், நான் உன் கூட தானே இருக்க போறேன்.
நீங்க தான் பேசவே மாட்டீங்களே.